ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். நம்ம எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி மாயா வந்து கார்த்திகை வந்து பார்த்துடுறாங்க. ஊரை விட்டு தப்பிச்சு ஓடுறத வந்து பின்னாடியே ஃபாலோ பண்ணி வந்து செம மாசாக பிடிக்க போகிறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் புவனேஸ்வரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க, ஏ கார்த்தி நீ முதல்ல கிளம்பி வா அப்படின்னோடனே, எப்படியும் ஜானகி எல்லாத்தையும் உண்மையை ஒத்துக்க போகிறா, அதனால் இந்த சமயத்தில் வந்து நீ இங்கே இருக்கக்கூடாது, நீ முதல்ல வந்து பக்கத்து மாநிலத்துக்கு எங்கேயாவது வந்து கிளம்பி வேறு ஊருக்கு கிளம்பி போயிடு அப்படின்னு சொல்கிறப்ப, எதுக்காக போகணும், நம்ம வீட்டிலேயே இருந்துக்கலாம்ல அப்படின்னு கொஞ்சம் புத்திசாலித்தனமாக யோசி. அந்த மாயாவும் குருவும் வந்து ஏற்கனவே சந்தேகப்படுற மாதிரி இருக்காங்க, அந்த சமயத்தில் வந்து நீ இங்கே இருந்தால் சரியாக வராது அப்படின்னு சொல்கிறப்ப, சரி நீ கிளம்பி போகிறப்ப முகத்தை மூடிக்கிட்டு போ, இல்லைன்னு வச்சுக்க மாட்டிக்க போகிற அப்படின்னு சொல்கிறப்ப, என்னெல்லாம் அவங்க கண்டே பிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ச பேக் எடுத்து மாட்டிக்கிட்டு இங்கே வந்து தலையில் தொப்பியை போட்டுக்கிட்டு வந்து கிளம்பி போயிட்டுருக்காங்க. மாயா வந்து குருக்கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, பெரியம்மா வந்து எல்லா உண்மையும் ஒத்துக்க போகிறாங்களே, இதை எப்படியும் வந்து தடுக்க முடியாதா அப்படின்னு சொல்கிறப்ப, அதுக்கு ஒரே தீர்வு வந்து நம்ம கார்த்திக் வந்து கண்டுபிடிச்சாகணும், அப்போ தான் வந்து இல்லைன்னா வந்து ஒன்றுமே செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக வந்து சரி நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கோவிலுக்கு வந்து மனசார சாமி கும்பிட்றதுக்காக வந்து மாயா வந்து வராங்க அம்மன் கோயிலுக்கு. அப்போ கரெக்டாக கார்த்திக்கும் வந்து ஊருக்கு கிளம்பி போகிறோம், அதுக்கு முன்னாடி வந்து சாமி கும்பிட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியும் வந்து மாயா கோயிலுக்கு வர கோயில் அதுக்கே வந்து கரெக்டாக வராங்க. வந்துட்டு முகத்தை வந்து கர்ச்சிப் போட மூடி இருக்கிறதுனால சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. எத்தாப்பில் உள்ள பொண்ணு பார்த்து லைட்டாக வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த சமயத்தில் சரி இவங்ககிட்ட பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கமாக போகிறாங்க. வேண்டாம் இப்போதைக்கு வேண்டாம், அப்புறம் எதுவாக இருந்தாலும் கிளம்பி போகிறோம் ஊரை விட்டு, அப்புறம் அத்தை க தெரிஞ்சிச்சுன்னா திட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் நவுந்து போகிறாங்க. அப்போ தான் வந்து மாயா கரெக்டாக கோயிலுக்கு வந்துடுறாங்க. மாயாவை வந்து கார்த்திக் வந்து பார்க்கல. இந்த பக்கமாக மாயா வந்து சாமிக்கிட்ட அம்மன் கிட்ட வந்து வேண்டிகிட்டு இருக்காங்க, என் பெரியம்மா வந்து எந்த தப்பும் செய்யலை, என்ன செஞ்சாங்க நல்லா யோசிச்சு பாரு, தன்னோட பொண்ணு வாழ்க்கையை வந்து காப்பாற்றுறதுக்காக வந்து இப்படி வந்து அதிரடியாக ஒரு விஷயம் செஞ்சாங்க, அதுக்காக வந்து நீ இப்படி வந்து கஷ்டப்படுத்தலாமா, அவங்க வந்து ரொம்ப பாவம் இல்லையா, நீ தானே எப்போவும் ந நல்லது பக்கம் வந்து நீ தானே துணையாக இருக்கணும், அதுக்கு நீ எதுவுமே உதவாமல் இப்படி வந்து எங்களை கஷ்டப்படுத்தினா எப்படி? ஜானகி அம்மா வந்து உள்ளே போயிட்டாங்கன்னா இப்போ வந்து பெரியப்பா என்ன செய்வாங்கன்னு எனக்கு தெரியலை, குடும்ப கௌரவத்தை வந்து எப்படியாவது காப்பாற்றி ஆகணும், அதுக்கு நீ தான் வந்து எனக்கு ஒரு உதவி செய்யணும், அருள் புரி அப்படின்னு சொல்லி மனசார வந்து வேண்டிகிட்டு இருக்காங்க. அந்த சமயம் தான் வந்து கோவிலில் வந்து மணி அடிச்சிட்டு இருக்காங்க. கரெக்டாக வந்து கார்த்திக் வந்து பேக் எடுத்து மாட்டுறப்போ பார்த்தா கர்ச்சிப் வந்து கைண்டு கீழே விழுந்தது. கீழே விழுந்தோடனே மாயா சாமி கும்பிட்டுட்டு நீ எனக்கு இப்போ வந்து உதவி செஞ்சாகணும், அப்போ தான் வந்து என் குடும்பத்தை வந்து காப்பாற்ற முடியும்னு வேண்டிகிட்டு இருக்கப்ப கண்ணை திறந்து பார்த்தா கார்த்திக் வந்து முகத்தில் வந்து கர்ச்சிப் இல்லாமல் அப்படியே வந்து நிற்கிறாங்க. மாயா அதை பார்த்துட்டு வந்து அதிர்ச்சியாகி நிற்கிறாங்கன்னே சொல்லலாம். டக்குன்னு வந்து கார்த்திக் வந்து சரி கர்ச்சிப்பை எடுத்து மாட்டிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி இந்த பக்கமாக வந்து வேக வேகமாக வந்து போயிட்டுருக்காங்க. மாயா வந்து அப்போ இவன் வந்து இன்னமும் இந்த ஊரில் தான் சுற்றிட்டு இருக்கானா, ஏதோ தப்பு நடந்திருக்கு, விட்டுறக்கூடாது, இவனை வந்து முதல்ல பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து வேகமாக வந்து அவனை பின் தொடர்றாங்க. அதோட இந்த ப்ரோமோ வந்து சூப்பராக முடிச்சிருக்காங்க.